இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பிரபல உணவு நிறுவன தொழிலதிபரான மாதம்பட்டி ரங்கராஜ் பத்தி செய்திகள் தான் இணையதளத்துல பரவலா பேசப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. இரண்டாம் திருமண விவகாரத்துல மனைவி புகார் அளிச்சதை அடுத்து தனக்கு மாதம்பட்டி ரங்கராஜ் அனுப்பின வீடியோவை இணையதளத்துல பகிர்ந்திருக்காங்க ஜாய் கிறிசல்டா. இந்த நிலையில ஜாய் கிறிசல்டா கொடுத்திருக்க பேட்டி ஒண்ணுத்துல பல உண்மைகளை பகிர்ந்திருக்காங்க. மாதம்பட்டி ரங்கராஜ் கூட 2 ஆண்டுகள் வாழ்ந்ததுக்கான ஆதாரத்தை காட்டியிருக்காங்க. அவங்க பேசும்பொழுது 2023 எங்களுக்கு சென்னையில திருமணம் நடந்திருந்தது. எங்களுடைய திருமணத்துக்கு மாதம்பட்டி ரங்கராஜ் அவங்களோட குடும்பத்தினர் யாரும் கலந்து கொள்ளல. ஆனா திருமணம் செய்து கொண்ட விஷயம் என்னுடைய மாமியார், மாமனார், அவரோட தம்பி, நண்பர்கள்னு எல்லாருக்குமே தெரியும். அதே போல தலை தீபாவளிக்கு கோயம்புத்தூர் போயிருந்தோம். அப்போ என்னோட மாமியார் தாலியில குங்குமம் வச்சுட்டு இப்போதான் என்னுடைய மகன் சந்தோஷமா சிரிச்ச முகத்தோடு இருக்கிறத பாக்குறேன் அப்படின்னு சொல்லி என்னை ஆசீர்வாதம் செஞ்சாங்க. நாங்க 2 பேரும் கணவன் மனைவியா வாழ்றது, திருமணம் செஞ்சுக்கிட்டது அவங்களுடைய குடும்பத்துல இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். அதே போல மாதம்பட்டி ரங்கராஜ் அவங்களோட முதல் மனைவியான ஸ்ருதி பிரியா அவங்களுக்கும் தெரியும். தெரிஞ்சிருந்தும் ஸ்ருதி பிரச்சனை செய்யாம ஏன் அமைதியா இருந்தாங்க? என்கிட்ட போன்ல பேசி இருக்கலாம், இல்ல வீட்டுக்கு வந்து பிரச்சனை செஞ்சிருக்கலாம். ஆனா அப்படி எதுவுமே செய்யாம ஏன் அமைதியா இருந்தாங்க? இதே வீட்டுல தான் நாங்க 2 பேரும் 2 வருஷங்கள் வாழ்ந்துட்டு இருந்தோம். இந்த வீட்டுல லீஸ் டாக்குமெண்ட்ல கூட மாதம்பட்டி ரங்கராஜ் மனைவி அப்படின்னு என் பெயர் தான் போட்டிருக்கு. அதுல என்னோட கையெழுத்தும் போட்டிருக்கேன். ஒரு பெண் குழந்தை வேண்டும்னு ரொம்பவே ஆசைப்பட்டாரு. முதல் நான் கர்ப்பமான, அதுக்கப்புறம் அது கலைஞ்சிருச்சு. அப்போ ரொம்பவே வருத்தப்பட்ட ரங்கராஜ் இப்போ என்னுடைய வயித்துல இருக்கிற குழந்தைய கலைச்சிடலாம் அப்படின்னு பல முறை என்கிட்ட சண்டை போட்டாரு. திருமணத்தை செல்லாது அப்படின்னு சொல்லிடலாம், ஆனா குழந்தை பிறந்துட்டா இது லீகல் ஆகிடும் அப்படின்றதுனால அவருடைய தம்பி மற்றும் நண்பர்கள் பேச்சை கேட்டு இப்படி செஞ்சுட்டு வராரு அப்படின்னு ஜாய் கிறிசல்டா தெரிவிச்சிருக்காங்க. மேலும் எனக்கு அவர் பணமும் சொத்தும் வேண்டாம், என் குழந்தைக்கு அப்பாவா மாதம்பட்டி ரங்கராஜ் இருக்கணும். அவரை பல முறை தொடர்பு கொண்டு பேசுறதுக்கு முயற்சி செஞ்சேன், ஆனா அவரை பேச விடாம பிடிச்சு வச்சிருக்காங்க. என்கிட்ட பேசுனா இந்த பிரச்சனை எல்லாமே சரியாகிடும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க ஜாய் கிறிசல்டா. சரி, இந்த வீடியோ பத்திர உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.